இறங்குடா இறங்குடா
நான் ஏறுனா இறங்க மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ போச்சு.
இறங்குடா.
ஏறுனா இறங்க, ஏறுனா இறங்க ரொம்ப தம்பி
அண்ணே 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 இறங்குண்ணே. அண்ணே அண்ணே இறங்குடா. மணி வாடா. இந்த ஓனா நான் பிரிச்சு விடுறான்.
ஏறிடுறேன்.
ஏய் கோத்தா, இவன் உடம்பு பிறந்தவன்டா.
ஏய் ராதா தம்பி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் வேலையும் முடிஞ்சிருக்கும்டா. எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல விடுறா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும்,
நாட்டமாப்பா.
அவர் சொல்ல மாட்டேன், அவர் கப்ளிங் நோங்கிறாரு.
ஏ சொல்லு, நம்ம அப்பா தான்.
இந்த கிராமத்தை சேர்ந்த அப்பா நாட்டாமை அவர்களுக்கும் எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க என் உயிர் சொந்தங்கள் இளைஞர்கள், எங்களை உண்மையிலே நாங்க இன்னொரு பிறவி பிறந்தாலும் இந்த கூட்டத்தை நான் சேகரிக்கிறதுக்கு எங்க இருவருக்கும் உயிர் நாடியே இளைஞர்கள் தான்.
சும்மா நகைச்சுவைக்காக. வெளியூர் சொந்தங்கள்
இளைஞர்கள் இருக்க வரைக்கும் எங்களை யாரும் அசைக்கவே முடியாது. வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய என ரசிக பெருமக்களுக்கும், வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீர அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த எனது அன்பு தம்பி எனது MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் இங்கே எங்கள் இருவரையும் கைபேசியின் மூலமாக எல்லா நண்பர்களுக்கும் எடுத்து செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம். குத்துராண்டி குத்துராண்டி மருத
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
இருமா, டோல் கட்டு வருது. உன் கம்பியை நீட்டுப்பா.
உன் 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 வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான போவழகே.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஐயோ சிக்கிருச்சே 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 சிக்கிருச்சே. ஐயோ என்ன வலிக்குதானே
ஏய் குந்தாணி பேல, அது புடிச்சா மட்டும் இல்லடா, புடிச்சுக்கிட்டு திருடுறான்டா. ஏய் கொலக்கத்துல உள்ள போறாங்க ஐயூர்காரங்க, கொலக்கத்துல உள்ள போறாங்க.
அண்ணே? அப்போனா நீர்க்கசிவு ஏற்பட்டுருச்சாண்ணே?
நீருக்கு தொட்டு தொட்டு வடியுதுடா.
மருதமணி, நீங்க ரெண்டு குத்து குத்துங்க.
ஐயோ நான் தான் அதுக்கு தானே எதிர்பார்த்துக்கிறேன்.
எதுக்கியா கூடவே வந்து நம்மளை விட மாட்டேங்கிறாரே?
என்ன செய்ய வரலடா.
அண்ணே அண்ணே கோவப்படாதானே.
ஆவுண்டோன்னு உள்ள வந்துடுறியா, இப்படின்றியா இப்படின்றியா.
விட மாட்டேங்கிறா, பக்கத்துல தொட விட மாட்டேங்கிறானே.
வேணாம் தொட வேணாம், காலையில உன்னை தொட்டோன்னு 500 ரூபாய் குறைப்பேன்.
ஐயோ,
ஒரு வட்டம் கட்டி பிடிச்சா 600 ரூபா பிடிக்கிறியா. மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு, முத்து முத்து கண்ணால
அது சுத்தி வரும் பின்னால,
முத்து முத்து கண்ணால நான்
அது சுத்தி வரும் பின்னால, பூங்குயிலே சேதி
மாங்குயிலே
தேதி ஒண்ணு கேளு தலைவா, தன்னால எங்க இருந்த தலைவா?
ஒண்ணு.
என்ன எதுக்குடா குத்துன? என்ன எதுக்கு குத்துனே ப்ரோ?
ஆமா, தள்ளிட்டு போனா மாடு பிடிக்கிறவங்கள குத்துது, ஊட நிக்கிறவங்கள தான் குத்தும். நீ அங்க போகணும்னா உன்னைத்தான் குத்துவேன்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
அப்ப மாட்டுக்கு அண்டா அண்டா கொடுத்துருங்க.
இங்கே
மாட்டுக்கு அண்டா உனக்கு குந்தா.
நல்ல முகூர்த்தத்தில் தான் இந்த பிள்ளைங்க நான் லைன் பண்ணுவேன்.
அண்ணன் இங்க வரணும், இங்க என்ன நடக்குதுன்னு.
ஏண்டி நான் அணைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ முந்திரி பருப்பு பண்ண
மறைவா நிக்கிறீங்கல்ல, அதனால போட்டுக்கிட்டு.
சுத்த காலி முண்டையா இருப்பா உலக அரியாய். அவன் கூட சேராதடி, அவனை சீக்கு அதிக முடி.
இதோட அவன் ஜீவ சமாதி அடைஞ்சிருவேன். உன் புருஷன் உன்னைய சருப்பத்தை போட்டு மிதிச்சிருவேன்.
அண்ணே வாம பண்ணிக்கிட்டு இருக்கனே.
வாம பண்ணலை, போட்ட மாத்திரை பற்றியும் வேலை செய்யுது.
என்னது ஏப்பா மாத்திரை கம்பெனியா?
ஒன்றுக்கு ஏ டெய்லி மாத்திரை ஓட்டாதாண்டி ஒன்றுக்கே வரும் அவனுக்கு.
மாத்திரை வாங்கி கொடுக்குறோன்னு அவன் தானே. போ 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 போ.
இருக்கிறான்.
போவா வேணாமா?
Left left. ஆ
ஏண்டா நான் என்ன பஞ்சர கடையில் சாக்கி ஆத்திக்கிட்டு இருக்கேன்?
நீ டயரை கழட்டி தாக்கி நான் ஏத்துறேன்.
அண்ணே இந்த மாதிரி எச்சியா வடியுது வாரு, போயிடாத, உன் இளங்கொடியை அத்துருவேன்.
ரொம்ப ஐயோ அனிதா பார்க்கும் போதே எச்சி வடியுது.
அவங்க ஆத்தாவை கூட்டு வரேன், சேர்த்து பார்க்குறியா? அண்ணா அண்ணா அண்ணா, இந்த புள்ளதான் நெருங்கி வருது, நிறையா பொம்பளையே வரமாட்டேங்குதுன்னே.
தம்பி தம்பி. ஆமா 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 ஆமா.
ஏ என்ன ஆமா?
டேலை உனக்கு கொழுந்தியா வருமுடா, கொழுந்தியா.
கொழுந்தியாத.
ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இப்போத்தான் ட்ரில்லு போடுறேன், பலகாய அரைஞ்சிருவேன். டேய்
வா வா அனிதா, கொஞ்சம் குனிதா.
அனிதா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ரோ, என் உன் லவ் ப்ரோ. அனிதா, வர்ற வெள்ளிக்கிழமை நீ எங்கே இருப்ப?
வெள்ளிக்கிழமை விளக்கு வைக்க போடுவோம். மாரியம்மங்களுக்கு விளக்கு போட போகும்.
இது நான் அந்த பிள்ளை கேட்குறேன், நீ பொத்து.
அந்த பிள்ளை விளக்கு கொண்டு போகும், நான் திரிய கொண்டு போவேன்.
ஏய் நீ எண்ணெய் ஊத்தி ஏத்தலான்னு பாக்குற?
அண்ணே ரெண்டு பேத்துல பத்த வைக்கிறது யாருண்ணே?
நான் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டுருவேன். பிடிச்சி மசுறு லாவட்டும். அனிதா, உன் வீட்டுக்குள்ளே நான் வந்து எங்கன படுக்க?
மொட்டை மாடியில் படுத்துக்கடா. வீட்டுக்குள்ள போனீங்கன்னா நீ கட்டில் கீழே படுத்துக்க, நான் கட்டிலுக்கு மேலே படுத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் என்ன செய்ய போறிய?
ரெண்டு பேரும் நம்ம டங்க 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 டங்க.
எனக்கு இது பிள்ளையார் சொல்லி.
எனக்கும் அதேதான் சுழி.
பக்கத்து வீட்டுக்காரன் கேப்பில் இருக்கும்போது ஏற்ற வீட்டுக்காரன் ஒட்டு பண்ணு ஓட்டது மாதிரி.
இந்த பெண்ணு ஓட்ட போட ஆரம்பிக்குது.
அண்ணத்தை பாத்தியா, அண்ணத்தை பாத்தியா?
அனிதா,
என்னங்க
உன் உடம்புல நான் அங்கங்கே
என்ன நக்குறேன்?
இவனை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை கட்டி வச்சாலும் இவன் வீட்டை விட்டு போக மாட்டேன். உன் கச்ச கருவாடு வாடகைக்கு அது ஏற்கனவே பார்த்த கருவாடு.
ஏன் அப்படி நீங்க செய்வன செஞ்ச மாதிரி?
அவ்வளோதான், நீர் கசிவு நின்றுச்சு. அண்ணே, உன் குழந்தையாவ நான் என்ன செய்யனே?
நீ என்னமே செய்ய மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே.
அதுக்கு தான் அப்படி பாத்துட்டு இருக்கியா?
நான் எதுல இருந்து ஆரம்பிக்கன்னு தெரியல அண்ணே. எதுல இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிச்சு வா.
நேரத்தில் பஸ் இருக்காது அண்ணே.
அங்கதான் கூட்டம் நிறைய கூடும்.
இந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை உண்டாகணும்னா நான் என்ன செய்யணும்?
நான் அப்பனா இருந்துக்கிறேன்,
ஏய், நீ அப்படி இருந்தா அப்புறம் இவர் யாரியா?
சித்தப்பனா இருந்துக்கிறேன்னு சொன்னேன்.
அண்ணே அண்ணே,
என்னடா அழுகுற? ஸ்டார்ட் பண்ணி விடுவா?
அண்ணே நான் சாவியை போட்டு விடவா?
அடே சாவியை சம்படி அடிச்சு நொறுக்க ஒரு மயிர் மேனே. அண்ணே,
சிவம் சிவம் சிவம்.
ஒண்ணும் முடியலையா?
இது உன் கொழுந்தியா?
ஆமா தம்பி,
நான் நாடகத்துக்கு வந்துக்கிட்டா சாமான் சட்டை வாங்கி கொடுனே.
நீ கவலையே படாத. நீ வெளிநாட்டு போனா கூட நான் பாத்துக்கிருவேன், குடும்பத்தை பாத்துக்கிறேன் தம்பி.
எங்க நீங்க எப்ப வெளிநாடு போவீங்க?
அண்ணே இப்போ என்ன செஞ்ச?
மாடு தவ மாட்டேன்னு அதே உரி உரின்னு வேகமா தவமான்னு பார்த்தேன்.
ஏன்டா உண்மையிலேயே நான் என்ன சென்னைக்கு போட வேணாந்து? அதே அண்ணா ஆண்டி சி,
ஆண்டியா?
நான் போயிட்டு வளகாப்புக்கு வாரேன்.
நீங்க எப்ப போவீங்க?
உங்க கள்ள தொடர்பு எனக்கு தெரியல அண்ணி. இதுக்கு மேல ஒரு மானங்கட்ட தம்பி நான் இல்லடா. நீ ஏற்கனவே இந்த பிள்ளைய ஒன் சைடா விரும்பியிருக்க. நான் கட்டுனாலும் நீ முகம் வாங்கி செத்து போவ.
எனக்கு வேணாங்க, எனக்கு வேணும், எனக்கு நீங்க தான் வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்,
ஏ கண்டாளி மலை, ஏன்டி ஓத்தா மரியாதை. இவ்வளோ நேரம் அவனை போட்டு பருத்தி பால் வரைஞ்சிக்கிட்டு இருந்த.
எனக்கு வேணும்,
வேணும் வேணும்னு இங்கே லாபரா வர. டேய் ரெண்டு பேரும் காலி பயில இங்கே வாங்கடா. புறா
எனக்கு வேணும், ஐயோ வேணும்,
வா, சொடக்குன்னு உடச்சு புரியும் கழுத்திருப்பேன் கோழி மாதிரி மயிர் மலை. டேய் வாடா குருட்டு கோழி வாடா.
எனக்கு வேணும் மருதமணி.
நீ செய்யறது உன் மனசு நல்ல மனசுதான், இருந்தாலும் நான் சொந்த வீடா வச்சிருக்க முடியாது தம்பி. அது வருஷம் வருஷம் வெள்ளையடிக்க நம்மளால முடியாது. வாடகைக்கு அப்பக்கப்ப இருந்துட்டு போய்க்கிறேன்.
ஏங்க நான் அப்பைக்கு அப்ப வீட்டை போய் கழுவிட்டு கழுவிட்டு வருவேனா?
வாப்பா,
அவன் தான் பிரிச்ச சுத்தம் பண்றவன்.
ஆளுக்கு பாதி வாடகையா போட்டுக்குருவா.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி?
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே
மத்தார பூவில் வந்த சார் போயிடா அடி அஞ்சுதமே.
தேனே தேனே.
மேடம் கம்கியா பத்திரம் பதிஞ்சிட்டீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா? இல்ல, இப்பதான் இங்கு போடல.
ஏண்டி நான் உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், நீ உல்லாசமா இருக்கிய.
இல்ல மருதமணியை காணுமே.
உன் வேலிக்கிறவள ஏறின அந்த ஓனே அங்க
அந்த ஓனே ஓனே
வாங்க ப்ரோ,
என்ன தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்?
இங்க வாங்க. நான் பாட்டு பாடும்போது உங்க கொழுந்தியாவோட நீங்க தப்பா தவறா இருந்தீங்களா அண்ணா?
ஐயோ ஆண்டவா, அழகு மலையா கறந்த மலையானே, அழகு மலை கண்ணா, 18ஆம் படி கருப்பா, ஒண்ணு கூட தெரியலையேடா.
ஆண்டவா, நம்ம பாத்துக்கவே இல்லையே. எப்படா தெரியும்?
அவன் கூட நீ கட்டி பிடிக்கலையா? இருடி, இந்தா மூத்திர வாடை வருது. அவன் தான் கோமிய தள்ளி அப்பி இருக்கான்ல. நீ எப்படி பண்ணுவேன்னு பாக்குறேன்டா. கொண்டாடா, இப்ப மாட்டிக்கிறவடா.
கண்ணுல
ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரம் அந்தி போலு.
ஆஹா.
அப்ப இந்த செம்பரியாட்டு தொழி ஓ கலட்டி போட்டுக்கிட்டு அங்கே சட்டையை கலட்டுறியா? Come here mister, come here mister காது உரிமை முண்டை. இங்கே பனியனை விட்டுட்டு அங்கே கையை விட போயிட்டீங்களா? ரொம்ப பெருமைப்படுறேனே. நீ இன்ன இருந்தா தானடா இது, உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ
என்னடா
என்ன தம்பி, அதுக்குள்ள உனக்கு ஓத இறங்கி விட்டது.
என்ன ஓதம் அப்படித்தான் இருக்குமா?
ஏண்டா இது நாடக மேடையில் பௌத்திர டிராக்டராடா? இப்ப வாடா மாட்டிக்கிட்டடா. ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான்.
அன் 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 அன்
அங்கு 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 அங் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி.
உவ
உடம்ப விரைச்சு நில்றான்.
ஊம்.
வாய சிட்டுக்குருவி இது மாதிரி வை,
எது மாதிரி?
அது பெட்டாக்ஸ் மாதிரி வை.
இந்த தாக்கு அடிக்கிறான்டா.
வை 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 வை. கொஞ்சமாவது இதில் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உன்னை பொழந்துட்டேன். டேய் குருட்டு கோழி இங்கே வாடி.
ஓ டேய் நோண்டுற
ஏய் இன்னும் பட்டனை அமுக்காம எப்படி கம்பி தூக்கும்? கொண்டே வருவேன். ஏய் நீ அவன் உப்பு கண்ட வாடை எடுத்து போடக்கூடாது.
போமாட்டு.
சாவி ஓடாம வந்துட்டேன். கிரிச்சு கிரிச்சு.
டேய்
ஐயா
அறுத்துறடா.
தலைவா.
சாத்து கொடி சரடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணத்தீர் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரம் அந்த.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா.
டேய் இவன் ஏதாவது நகண்டானா தப்பு நிப்பாட்டுங்கப்பா.
கட்டியே புடிச்சிட்டான்டா கொங்காங்கோ.
ஏய் நான் ஏய் அவன் நகண்டான சொல்லுங்க ப்ரோ, கொன்றுறேன். ஏய் வைடா. கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏன் மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா.
ஏய் கிறுக்கு முண்டை.
உண்மையிலே உயிரியா நீங்க ஊரா ஐயா.
இல்ல மொத நீ சொன்ன அது பூரா எனக்கும் சொந்தம் தான். இருறா இப்போ உயிர்னு சொன்ன உடனே நீ என்ன பண்ண ப்ரோ?
ஆமா இல்ல
கட்டி பிடிச்சானா ப்ரோ?
ஏய் நீங்க ரெண்டு பேரும் இந்த கப்பலையும் திருறீங்க.
டேய்
நீ வெள்ளையா இருக்க, நீ பொய் சொல்ற.
இப்ப வேணாம், ஒத்த கொக்கு மாதிரி காலை வைடா. ஒத்த காலை மேல கூட கொக்கு மாதிரி வைடா. ஏண்டா கொக்கு மாதிரி வைக்கிறதுனா சிப்பி பாரு நாய் மாதிரி. ஒத்த காலை தூக்கு தூக்கு அப்படியே. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளு சேல நேரில் வந்து நடை போட்டது. இந்த
ஆஹா.
ஏய் முத எந்த காலை தூக்கியிருந்தேன்?
அந்த காலில்
தூக்கிட்டேன்டா. இந்த காலத்துல தம்பி நான் அழகு மலை சாமி முறை பொய் சொல்ல மாட்டேன்.
இப்ப வாடா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல நேரில் வந்து நடை போட்டது. எம்மோ எத்து இரு.
இந்த குசும்புக்குத்தே
என்ன பண்ண ப்ரோ? இங்க மிளகாத்தூள் அரைக்கிறியா? என்னடா பண்ண?
எறும்பு எடுத்த மாதிரி நெஞ்சு ஆசை.
வாடா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல் நேரில் வந்து நடை போட்டது. நெஞ்சில் அது எடை போட்டது. அம்மா ஐயா
ஐயா,
ஐயோ மருதமணி, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு மருதமணி?
ஓடி வீச்ச மரத்தம்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல் நேரில் வந்து நடை டேய் விழுந்து செத்து வருதா? டேய்
ஐயா ஐயா ஐயா
அப்பாடா, இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது. இலை நெஞ்சை அது எடை போட்டது. இப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எப்பறம் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு ஓமத்திரம் குடிச்ச மாதிரி நிக்கிற?
ஐயா, அண்ணே அண்ணே ஜீவசமாதி ஆயிடுச்சுண்ணே.
ஏன்னா ஒரு அளவு தான். நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன் மருதமணி. என்ன செஞ்சாலும் கொண்டுறான்டா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆ,
தாம்பூலந்தான் மாத்தாமலே வாய்க்கு வந்த
இன்னொரு வட்டம் படிப்பீங்களா? இன்னொரு வட்டம் பாட்டு முழுசா படுங்கன்னு அந்த பிள்ளை.
அனிதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான்.
ஆஹா,
கண்ணுல பால டர்ரு புர்ரு கிரு என் பாட்டை மாத்தி விட்டேன்.
கரு புரு கரு
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே தேனே தேனே.
மத்தார பூவில் வந்து
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாரியா?
விளக்கும் சாம்பிராணி வாங்கிட்டு வரவா?
என்ன இதெல்லாம் படுத்துக்கிட்டா பாப்பாங்க?
அப்பதான்டா படம் தெரியும்.
உங்களை பார்க்கலாம் இந்த காதல்.
தலை சுத்துதுப்பா.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே
அதுக்குள்ள பிள்ளை வளர்ந்துருச்சு. அம்மா மறி கொழுந்தே ஏ மல்லிய போவே இந்த மாமி மகன்.
ஏ மாமாவைய பிடிக்கலையா சொல்லு சொல்லி, ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நிலே. மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரி உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு.
ஐயோ அண்ணனுக்கு ரொம்ப ஆயிடுச்சே. அண்ணே
ஏ விடு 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 விடு. இது பொம்பளை சீக்கில். அண்ணே அண்ணே உன் தம்பி வந்திருக்கேன். உன் தம்பி வந்திருக்கேன். அண்ணே வாங்கி வச்ச டீயை குடிக்காம போயிடுச்சு அண்ணே. ஏழை ரொம்ப நடிக்கிற கண்டாலுமனே.
நட்ட நடு ராத்திரி என்ன பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வருமோ புருஷனும் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும்போது.
வரும்போது சேரும்போது
தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரே போகும்போது தாமர புனியும் எந்த மார்போடு சாயும்
போகும்போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்ச மனசு,
பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா?
மறி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக புரியலையா? ஓ மச்ச வர வழி இல்லையா? வந்து நிலி ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாய், ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில, ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில, தன்னை கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையா பின்னணியும் வரும்போது உன்னடப்பு மனசு
வாட்டுதையா.
பிரிவு
உப்பு கண்டம் காஞ்சவொன்னே எடுத்துக்கிடுவோம்.
ஐயோ, வாங்கி விடுறா.
ஐயோ மருதமணி
அண்ணே அண்ணே மாட்டுக்குச்சுனே எடுத்து விடுனே.
ஏய், மாட்டுக்கிட்டு எடுத்து விடுமா.
எதை?
ஆ, நீ வருவ.
பாசத்துக்குரிய என் அன்பு உறவுகள், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் ஐயூர் கவிநகர் VP Vinodkumar, Ambalarampatti R Rakesh, Kadamangalam கிராமம் காளீஸ்வரன் முருகவேல் கார்த்தி சார்பாக இத்தனை பேர் எழுதி 100 ரூபா. நன்றி நன்றி, வணக்கம்.